இது வந்து நம்ம செய்ய போகிற பகோடாக்கான கோஸ் 150 கிராம். இதோட மேல் தோலை வந்து நம்ம வீண் பண்ண வேணாம். இது நல்ல பச்சை கலரில் இருந்ததுன்னா அதை வந்து ஒரு ஜூஸ் மாதிரி போட்டு இது வந்து ஒரு அல்சருக்குலாம் இது யூஸ் ஆகும். சோம்பு ஒரு ஸ்பூன் நுணுக்குனது, 6 ஸ்பூன் கடலை மாவு, 3 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 ஸ்பூன் காரத்தூள், தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, கேசரி பவுடர் 1/4 டீஸ்பூன். இது வெங்காய பகோடா கட் பண்ணுற மாதிரி கோஸை கட் பண்ணிக்கணும். நல்லா நீள வாக்கில் கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்தோன்னா அழகாக லேயர் லேயராக வரும். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நறுக்குன கோஸ் துண்டெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி அழகாக இருக்கும். ரொம்ப தனித்தனியாக தெரியும். இந்த மாதிரி அழகாக கட் பண்ணால் பகோடா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கேசரி பவுட்ரு, காரத்தூள் கொஞ்சம், நான் சொன்ன அளவு எல்லாமே போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. நுணுக்கின சோம்பு, மஞ்சத்தூள், இது கொஞ்சம் அரிசி மாவு, எடுத்து வச்ச கடலை மாவு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பக்கோடாவுக்கு பேசுகிற மாதிரி பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடணும். நல்லா இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலரணும். கொஞ்சம் தண்ணி விட்டு எனக்கு கடல மாவு பத்தலை, நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கோஸ் எடுக்கிறீங்களோ அந்த தேவைக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு நான் பத்தலைன்றாலும் நான் போடுறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இந்த கோஸில் இந்த மசாலா, இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிட்டே இருக்கணும். நான் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா இன்னும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இன்னும் இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மிதமான சூடில் வச்சுருங்க. நம்ம எடுத்து போட்டுக்கோங்க. ஓகே. இப்போ கேஸை ஸ்லோவாக வச்சுட்டு இப்போ எடுத்து போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து அதில் போட்டுக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கோஸ் கூட்டு இதெல்லாம் பண்ணால் சளி பிடிக்கும்னா இதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நல்லா பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது போட்டோன்னே லேசாக எடுத்து கொஞ்சம் அப்படி கலரி விடுங்க. இந்த சலசலப்பெலாம் அடங்கினோடனே நல்லா சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா வெந்து வரும். இந்த பதத்துக்கு வந்தோடனே எடுத்துருங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அந்த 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 பதத்தில் வந்தோடனே எடுத்துருங்க. இருக்கிற மாவை அதே மாதிரி உதிரி உதிரியாக போட்டு எடுத்துருங்க. இப்போ இந்த முட்டைக்கோஸ் பக்கோடா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைன்னா இந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை கூட கொஞ்சம் மேலே வறுத்து போட்டுக்கலாம். கார்னிஷ்காக அழகாக இருக்கும்.